அனைவருக்கும் வணக்கம். பூமியில் வாழும் மனிதர்கள் அனைவருமே பனிரெண்டு ராசிகளுக்குள் அடங்கி விடுவர். அந்த பனிரெண்டு ராசியினருக்கும் ஒவ்வொரு மாதிரியான குணாதிசயம் இருக்கும் என்பது நாம் அறிந்ததுதான். அதனால் எந்த ராசிக்காரர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். Mesham ராசிக்காரங்க கிட்ட எச்சரிக்கையா பேசணும், பாராட்டி பேசலாம், ஆனால் இவர்களிடம் வாக்குவாதம் செய்யக்கூடாது. Rishabam ராசிக்காரங்க கிட்ட கனிவா பக்குவமா பேசணும். மிதுனம் ராசிக்காரங்க கிட்ட அதிகமா வச்சிக்காதீங்க, லைட்டா பேசுவாங்க, ஹெவியா உங்களை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. கடக ராசிக்காரங்க கிட்ட பாசமா பேசலாம், எல்லா உதவியும் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரங்க கிட்ட பொறுமையா பேசணும், பட படன்னு பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. நேர்மன்னு நேர்மையா பேசலன்னா கட்டம் கட்டிடுவாங்க. Kanni ராசிக்காரங்க நட்பை முறிச்சிக்க கூடாது, அவர்களால் நிறைய ஆதாயம் உண்டு. அதுவே உத்திரம் கன்னின்னா கொஞ்சம் எச்சரிக்கையா பார்த்து பேசுங்க. Thulam ராசிக்காரங்கன்னா ஜாலியா பேசலாம். சுவாதி ராசிக்காரங்கன்னா கம்பீரமா நடந்துக்குவாங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களை எடை போட்டு நீங்க இவ்வளவுதான்னு மார்க் போட்டுருவாங்க. Viruchigam ராசிக்காரங்க கிட்ட அன்பா அனுசரணையா பேசலாம். ஆனால் இவங்களை நீங்க கிண்டல் அடிச்சீங்கன்னா நீங்க வாழ்க்கையில வாங்காத நோஸ்கட் வாங்குவீங்க. அன்புல தென்றல், கோபத்துல சுனாமி. Dhanusu ராசிக்காரங்க கிட்ட அன்பா பேசி காரியம் சாதிக்கலாம். நாலு வார்த்தை பாராட்டுங்க. அன்புக்கு நான் அடிமை என்பது தனுசுவின் குணம். அர்ஜுனன் கிருஷ்ணன் மீது வைத்திருந்தது சாதாரண அன்பு இல்லை. அந்த அன்புக்குத்தான் பகவானை மயங்கி கிடந்தார், தேரோட்டியாகவும் வந்தார். மகர ராசிக்காரங்க நிறைய புலம்புவாங்க, அப்படியே நம்ப வேண்டாம், அது அவங்க இயல்பு. கடுமையான உழைப்பாளிகள், பேச்சு மட்டும்தான் முன்ன பின்ன இருக்கும். கும்ப ராசிக்காரங்க அடுத்த அம்பானி இவர்தான்னு நம்புற மாதிரி பேசுவாங்க. உம் கொட்டிட்டு நீங்களும் உங்க சாதனைகளை சொல்லுங்க. Meenam அசந்தா ஆத்துல இல்ல காத்துல கூட மீன் பிடிப்பாங்க. மற்றவங்க ரகசியங்கள் எல்லாம் இவர்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். நன்றி.